இப்ப நீங்களே சொன்ன மாதிரி வந்து உச்ச நீதிமன்றம் முதலமைச்சர் பெயரை குறிப்பிடலாம், தவறு இல்லை சொன்னதா சொன்னீங்க. அதை நாங்க தான் இப்போ ஒரு அந்த அந்த வார்த்தையிலே நீங்க உங்களுடைய சொல்லாடலையே பாருங்க. முதலமைச்சர், தமிழகத்துக்கு முதலமைச்சர் யாரோ அவர் தான். இன்னைக்கு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இருப்பாங்க. ஏன் அவரே வந்து திடீர்னு நாளைக்கு திடீர்னு ஒரு அடுத்த அரை மணி நேரத்துல பாதிய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு வேற யாராவது வந்தா அப்ப வேற பேரை மாற்றுவதற்கு விளம்பரத்துக்கான தொகைகள், அதை பிரிண்ட் பண்றதுக்கான பிளக்ஸ் போர்டு, அதை பத்தி இந்த விளம்பர நோட்டீஸ்கள், இதெல்லாம் தயாரிக்கான செலவுகள் மாறும். அப்ப அது யாருடைய பணம்? நம்மளுடைய பொதுமக்களுடைய வரி பணம். இது வந்து அதிக செலவை உண்டாக்கும். அதனால முதலமைச்சர் என்பதுதான் இறையாண்மையால் உருவாக்கப்பட்ட ஒரு பதவி. அந்த பதவியினுடைய அந்த பதவிதான் வந்து பொதுமக்களால் தேர்ந்தெடு முதலமைச்சர் வேட்பாளர் தானே அவங்க தேர்தலில் நிற்கிறாங்க. ஸ்டாலின் வேட்பாளர் நிற்கலையே, முதலமைச்சர் வேட்பாளர் ஸ்டாலின். அப்ப முதலமைச்சர்ங்கிறது தான் முக்கியத்துவமே தவிர ஸ்டாலின் தனிநபர். அவருடைய பெயரை வந்து முதலமைச்சராக ஸ்டாலின் சொல்லி கூப்பிடுறாங்களே தவிர முதலமைச்சர் திரு ஸ்டாலின் தான். திரு ஸ்டாலின் முதலமைச்சர் சொல்றது இல்லையே, முதலமைச்சர் திரு ஸ்டாலின். முதலமைச்சர்ங்கிறது தான் முக்கியத்துவம் வாய்ந்த வார்த்தை. அது வந்து இறையாண்மையால் உருவாக்கப்பட்ட ஒரு பதவி. அந்த பதவி இன்னைக்கு ஸ்டாலின் இருக்கலாம், நாளைக்கு நானே கூட இருக்கலாம், நீங்களே இருக்கலாம், வேற யாரோ இருக்கலாம். அதனால முதலமைச்சர் பேரை போடுவது தவறு இல்லை என்றுதான் சொன்னாங்க தவிர ஸ்டாலின் பேரை வச்சு தவறு இல்லைன்னு இது உச்ச நீதிமன்றம் சொல்றது நம்ம கவனிக்க வேண்டியது. இது எப்படி வந்து திமுக திருச்சி பேசுறாங்கிறத பாருங்க. முதலமைச்சர் பெயரை கூட்டி வைப்பது தவறில்லை சொன்னதை தவிர ஸ்டாலின் பெயரை வச்சு தவறில்லை இந்த இடத்துல சொல்லல. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, இந்த வழக்கை தொடுத்தது அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் திரு cv shanmugam. அதனால உச்ச நீதிமன்றம் அரசியல் சண்டை இங்க கொண்டு வராதீங்க சொல்றது. சரி, நம்ம இப்ப எடுத்து ஒரு கேள்விக்கு நான் சொல்றேன். பொதுஜனம், அந்த பொதுஜனம் ஒரு வழக்கை பொது நல வழக்கு தொடர்ந்து எங்களுடைய வரி பணத்துல நீங்க இந்த திட்டங்களை கொண்டு மத்திய அரசாட்டம் மாநில அரசாட்டம் கொண்டு சேர்க்கறதுனால எங்களுடைய பொதுவா எங்களுடைய தமிழக அரசுன்னு போடுங்க, இல்ல மத்திய அரசு போடுங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு தொடருமே. ஆனால் உச்ச நீதிமன்றம் அதற்கு என்ன பதில் சொல்லுங்கிறது ஒரு கேள்வி வைக்கிறோம். அதுதான் நியாயமான இது. அப்படி இல்லாட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள் பல பேர் இருக்காங்க, அவங்க பேர்ல ஒரு திட்டத்தை வைப்போம். இதுக்கு வந்து சி.வி. சண்முகத்திற்கு கேட்ட கேள்விக்கு அவர் சொன்னதான் இந்த வழக்குல வந்து உங்க காலத்துல இருந்து அதிமுக ஆட்சியில இருக்கும்போது அம்மா அம்மான்னு பேர் வச்சாங்க, ஏன்னா அவங்க ஜெயலலிதா மேடத்தை அம்மான்னு கூப்பிடுவாங்க அப்படி சொல்லி ஒரு கவுண்டர் ஆர்குமெண்ட் கொடுத்தாங்க திமுக. அப்ப கூட அம்மா தான், அம்மா ஜெயலலிதா வச்சிருக்காங்க அவங்க, அப்படி வைக்கலையே, வெறும் அம்மான்னு வச்சுட்டாங்கல்ல. அம்மாங்கிறது ஒரு யூனிவர்சல் பேரு, அதாவது யூனிவர்சல் சொல்லாட. யார் வேணா அம்மா தான் எழுந்துருங்கம்மா, உட்காருங்கம்மா, குழந்தைக்கு வந்து கூட நீங்க கொங்கு பகுதியில பாத்தீங்கன்னா குழந்தைங்களோட அம்மா தான் கூப்பிடுவாங்க, பெண்கள் எல்லாம், பெண் குழந்தைகள் எல்லாம். அந்த அளவுக்கு அம்மாங்கிறது ஒரு மரியாதை, அவ்வளவுதான். அது குறிப்பிட்ட அம்மான்னு சொன்னாலும் ஜெயலலிதாங்கிற அர்த்தம் இல்ல, ஜெயலலிதாங்கிற பேர் எங்க கிடையாது. இங்க ஸ்டாலின்ங்கிற பேர் வருது. உங்களோட ஸ்டாலின் தான் அவருடைய அறக்கட்டளை, அதாவது அறிவாலயத்துல இருக்கிற திமுகவின் அறக்கட்டளையோ இல்ல அவருடைய சொந்த பணத்துல கொடுத்தாங்கனாக்கா உங்களுடைய ஸ்டாலின். இப்ப கூட உச்ச நீதிமன்றம் தவறு செஞ்சுட்டு என்னுடைய ஒரு பொது கருத்து. ஏன்னா இது உச்ச நீதிமன்றத்துடைய பழைய தீர்ப்புரைக்கு எதிராக அமையிறது. பழைய தீர்ப்புரையில என்ன சொல்லியிருக்காங்கனாக்க, மத்திய அரசு நலத்திட்டங்களை கொண்டு போய் மக்களுக்கு ஒரு விளம்பரமோ இல்ல கொண்டு போய் சேர்க்கறச்சோ பதாகைகள்லாம் வைக்கிறச்சோ நீங்க என்ன போடணும்னாக்கா மத்திய அரசு நலத்திட்டம், அப்ப வந்து அந்த புகைப்படங்களை போடச்ச மாண்புமிகு குடியரசர், மாண்புமிகு பிரதமர், அப்புறம் அந்த எந்த திட்டமோ அந்த திட்டத்துக்கான நலத்துறை அமைச்சர், அவங்க புகைப்படம் தான் போடணும். அப்புறம் மத்திய அரசனுடைய சின்னம் இருக்கா அதை போடணும். அதே மாதிரி மாநில அரசு திட்டங்களை போடுறச்ச மாநில அரசு அப்போதைய முதலமைச்சர், அப்புறம் அந்த மாநில அரசு குறியீடு, அதாவது கோபுரம் தமிழகத்துக்கு, அதை பொறுத்த வரைக்கும். அதே மத்திய அரசு மாநில அரசு கலந்து ரெண்டு திட்டங்களையும் கொண்டு போய் சேர்க்கிறாங்கனாக்க அத்தனை குடியரசுத் தலைவர், மாண்புமிகு பிரதமர், மாண்புமிகு குடியரசுத் தலைவர், மாண்புமிகு பிரதமர், அந்த எந்தெந்த திட்டங்களோ அந்த மத்தியத்துறை அமைச்சர்கள், அப்புறம் அந்த பீகார்னா பீகார் இருக்க முதலமைச்சர், தமிழகம்னா தமிழக முதலமைச்சர், அப்புறம் அது எந்த துறையை வந்து விளையாட்டு மேம்பாட்டுத்துறைனாக்க திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அதுதான் போடணும். அப்புறம் தமிழகத்தோட ரெண்டு சிம்பிளையும் போடணும், மத்திய அரசையும் போடணும், தமிழகத்தையும் போடணும். இதுதான் வழிகாட்டுதல் கொடுத்திருக்கு உச்ச நீதிமன்ற சட்டத்துல. அதாவது ஒரு ஜட்ஜி வந்து ஒரு வழக்கு தொடுத்தாரு, அந்த ஜட்ஜியோட வழக்குல இந்த தீர்ப்புரை தான் கொடுத்திருக்கு. ஜட்ஜி வர்சஸ் ஒரு அந்த சைட்டேஷன் சொன்னா உங்களுக்கு புரியாது. அதுல விளக்க வரியாக கொடுத்திருக்கு. ஏன்னா மக்களுடைய வரி பணத்துலதான் அரசாங்கம் நடைபெறுகிறது. ஆனா அந்த திட்டங்கள் சேர்க்கும் போது மக்களுடைய வரி பணத்துக்கு மரியாதை கொடுத்து, பொதுஜனத்துக்கு மரியாதை கொடுத்து இப்படிதான் பெயர் வைக்கணும்னு சொல்லி விளம்பரங்கள் கொடுத்திருக்கிறச்ச இன்னைக்கு முரண்பாடாக இந்த தீர்ப்பு வந்திருக்காது. முக்கியமாக சொல்ல வேண்டியது, நேற்றுக்கு இதே திமுகவினுடைய ஓடிபி சம்பந்தமான ஒரு வழக்கு வந்து, அந்த வழக்கு கூட சென்னை உயர்நீதிமன்றம் தடை செய்தது. அந்த தடையை மீறி எதிர்த்து வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. எப்போதுமே உச்சநீதிமன்றத்துடைய வழிகாட்டுதல் என்னன்னாக்க, ஒரு உயர்நீதிமன்றங்கள் தடையை செய்தால் அந்த தடையை அந்த உயர்நீதிமன்றத்திலேயே ஒரு மனுவை தாக்கல் செய்து உங்களுக்கு என்ன மாற்றம் கொடுக்கணுமா இல்ல வேற ஏதாவது ஆர்டர் வேணுமோ வாங்கிக்கணும்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. அதுதான் நேற்றுக்கு உச்சநீதிமன்றம் செய்தது இந்த ஓடிபி விஷயத்துல. ஆனால் இன்னைக்கு முன்னுக்கு பிறகாக இவங்க கொடுத்த இடைக்கால சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை கொடுத்த இடைக்கால தடைக்கு எதிராக, சாரி மதுரையோட பிரின்சிபல், சென்னையோட பிரின்சிபல் உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த இடைக்கால இதுக்கு எதிராக இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அதுல இன்னைக்கு ஸ்டே கொடுக்குது. நார்மலா எல்லா இடத்துலயுமே ஒரு வழக்கறிஞராக சொல்றோம், என் உச்ச நீதிமன்றத்தோட வழிகாட்டலே அந்தந்த உயர்நீதிமன்றங்களை இடைக்காலை கொடுத்தால் நாங்கள் அதை டயத்தை வேஸ்டடிக்க மாட்டோம். ஏன்னா எப்பொழுதுமே இடைக்கால ஆணைங்கிறது மெயின் கேஸ் சொல்லுவாங்க. முதல்ல கொடுத்திருக்காங்க இந்த வழக்கு, அந்த முக்கிய வழக்கினுடைய தீர்ப்பை பொறுத்துதான். இப்ப முக்கிய வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டால் இந்த கொடுத்த ஸ்டேயும் போயிடும். முக்கிய வழக்கு முதன்மை வழக்கு அனுமதிக்கப்பட்டால் இந்த ஸ்டே அதோட கலந்து போயிடும். இது இடைக்கால ஒரு அரேஞ்ச்மெண்ட். அப்படி இருக்கும்பொழுது அந்த இடைக்கால அரேஞ்ச்மெண்ட்ங்கிறது முதல் வழக்கை பார்த்து கட்டுப்படுத்தாதனால இப்ப உச்சநீதிமன்றம் இந்த ஸ்டே கொடுத்திருக்கிறதுனால உயர் நீதிமன்றத்தை இந்த வழக்கு நடக்காது. இப்ப உச்ச நீதிமன்றம் நேற்றுக்கு சொன்ன மாதிரி இன்னைக்கு கரெக்டா சொல்லிருக்கணும். நீங்க அங்க போய் உங்களுக்கு வேணா வெக்கெட் போட்டுக்கோங்க, அதை நீக்கிறது செய்யறதுக்கு போடுங்க, இங்கேயே வந்தீங்கன்னு கேட்டிருக்கணும். ஆனா இன்னைக்கு கேட்கல. எங்களை போன்ற வழக்குகள் இதெல்லாம் விந்தையாக இருக்கிறது. ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு தான் நாங்க உயர் நீதிமன்றத்தை அந்த நீதிபதிகள் எந்த வழக்குரையை ஃபாலோ பண்ண பின்பற்றுவார்கள் வழிகாட்டுதல? இது முன்னுக்கு பின்னா இருக்க. இதே திமுக நேற்றுக்கு பின்னடைவு, இன்னைக்கு அதிமுக அவங்களுக்கு வெற்றி கொண்டாடுறாங்க. இதுக்கு பொதுமக்கள் வந்து நாங்க தயாரா இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் வழக்கறிஞர்கள்லாம் எந்த வழிகாட்டுதலும் முறையாக இருக்க, ஒரு தடவை ஜட்ஜ்மெண்ட் வந்து அதுதான் ஃபாலோ பண்ண முடியும். இப்ப முன்னுக்கு பின்னாக வருவது இந்த உச்ச நீதிமன்றம் என்ன செயல்படுகிறது என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ல எங்களுக்கு ஒரு தெளிவு வேணும். ஏன்னா நீங்க ஸ்டே ஆர்டர்ல இன்டர்ஃபியர் பண்ணாதீங்க, இன்டர்வியூ ஆர்டர்ல சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி பட்டியல்ல ஜம்ப் பண்ணாதீங்க, இல்ல எனக்கு வந்து முதியவர்களா இருந்தா ஜம்ப் பண்ணுங்க லிஸ்ட, ஆனால் பட்டியல இருக்கும்போது அந்த வருஷப்படிதான் போகணும்னு சொல்லியிருக்கு. இப்ப நாங்க எடுத்துக்கிட்டோம்னாக்க, இப்ப நான் என்னுடைய வழக்காடி ஒருத்தருக்கு இங்க வந்து பின்னடை வந்து இடைக்கால உத்தரவுல அவர் உடனே உயர் நீதிமன்றத்துக்கு உச்ச நீதிமன்றம் என்றால் உச்ச நீதிமன்றம் அவருக்கு ஆறுதலாக அந்த தடையாணையை நிறுத்துமா? ஒரு கேள்வி கேட்கிறேன். அப்ப பொதுஜன மக்களுக்கு ஒன்றாக நடக்கிறது, ஒரு பெரிய பிம்பமாக அரசியல் தலைவர்கள் தான் மாறுபட்டு நடக்கிறதா உச்ச நீதிமன்றம்? இது ஒரு கேள்விக்குறி இல்லையா? இது மிகவும் வந்து ஒரு தவறுதான புரிதல்ங்கிறது எங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பல வழக்குகள்ல இடைக்கால உத்தரவுல பிறப்பிக்க ரத்தே செய்யாது உச்ச நீதிமன்றம், அது அந்தந்த வழக்காடிகளை அந்தந்த நீதிமன்றத்துக்கு போக சொல்லும். அது ஒண்ணு. இப்ப பாருங்க, இது சட்ட ரீதியாக இதுதான் நடக்கணும். ஆனா இதுல ஒரு அரசியலும் சொல்லணும்னாக்க, இத்தனை காலமாக இது 4வது வருஷத்துடைய 5வது வருஷத்தை நெருங்கிட்டு இருக்கு தமிழக அரசு. இத்தனை வருஷமாக பெட்டை போட்டு நல்ல ஏசி ரூம்ல தூங்கின மாதிரி இருந்துட்டு திடீர்னு கண்ணை விழிச்சு இப்ப வந்து உங்களிடம் ஸ்டாலின் கொண்டு வராங்க. உங்களிடம் ஸ்டாலின்னாக்க அப்ப எந்த ஸ்டாலின்? இப்போ ஒரு வழக்கு, ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்திரிகையாளர் கூட ஸ்டாலின் தான், அவர் பேரா? ஜெர்மனில ஒரு சர்வாதிகாரி இருந்தார், அவர் பேரா? யாருடைய பேரு? அப்படி எங்களுக்கு புரிதல் இல்லையே. கலைஞர் முன்ன வச்சாங்க, எந்த கலைஞர்? அந்த மாதிரி மக்களை குழப்பம் அமைந்திருக்கிறது இந்த பெயர், இந்த திட்டத்தினுடைய பெயர். அதையும் தாண்டி இப்ப வந்து ஸ்டாலின் ஸ்டாலின் என்று மக்களிட காது ஒலிக்க செய்வது. எதுக்கு ஒலிக்க செய்வது? இன்னும் கோட் ஆஃப் கான்டக்ட்ங்கிறது, அதாவது தேர்தலுக்கான விதிமுறைகள் அநேகமா பாத்தீங்கன்னா ஜனவரி 15 தேதி ஒரு ஜனவரி பிப்ரவரியில ஆரம்பிச்சிடும். அதுக்கு முன்னாடியே மக்களிடம் இப்ப பாரு இந்த பேர் வந்து உருண்டுகிட்டே இருக்கணும், அப்பதான் நம்ம ஞாபகத்துல இருப்போம் ஒவ்வொரு நிமிஷமும் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு இந்த பெயரை கொண்டு சேர்க்கிறாங்க. ஏன் முதலமைச்சர் பேர் வைக்கிறது என்ன தவறு? திமுக ஒரு கேள்வி கேட்கிறோம், எங்களுடைய வரிப்பணம் தானே. ஒரு தேனியில இறந்திருக்கிற ஒரு போர் வீரர் இருக்காரு, அவருடைய பேரை வைக்கிறது தானே, ஏன் வைக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க வேணாம். உங்களுடைய திமுக கவுன்சிலர் வந்து கிருஷ்ணகிரியில ஒரு லீவுல வந்து ஒரு ராணுவ வீரர் கொலை பண்ணாரு அடிச்சு. ஏன் அவர் பேரை வைங்களா, அதுக்கு ஒரு பரிகாரமா ஏன் வைக்க மாட்டேங்கிறீங்க? கேள்வி கேட்போமா? இது அவங்களுடைய தன்னை ப்ரமோட் பண்றது, தன்னை முன்னிலைப்படுத்துவதற்கு ஸ்டாலின் ஸ்டாலின் என்று கூப்பிடணும், அப்பா அப்பா கூப்பிடணும்னு சொன்னாரு. இப்ப வந்து ஸ்டாலின் ஸ்டாலின் கூப்பிடணும்னு சொல்றாரு. அப்ப நாங்க கூப்பிட போறது மக்கள் சொல்றாங்க, உங்களை கூப்பிடலீங்க, ரோட்ல நடந்து போறாரு, அவர் பேர் ஸ்டாலின், அவரை கூப்பிட்டேன்னு சொன்னா இது அவருக்கு ஒரு பெருத்த அவமானம் இல்லையா? சொல்லுங்க. இது வந்து வேற எதுவும் பயன்படாதா? மக்கள் புரிஞ்சுக்க வேணாமா? எதற்கு இந்த மாதிரி வேலைகளை செய்வாங்க? வந்து இப்ப கூட நான் கேள்விப்பட்டேன், பொருளாதாரத்துல தமிழகம் வந்து சிறப்பான இடத்தை பெற்றிருக்கு, இரண்டாவது இடத்துக்கு வந்துருச்சு, முன்னையோட முன்னாடி போயிடுச்சு, 1 ட்ரில்லியனை தாண்டும் அப்படி எல்லாம் சொல்லி பொருளாதாரத்தை ஒரு டபுள் டிஜிட் வந்துருச்சு சொல்லி சொல்றாங்க மத்திய அரசு சொல்றாங்க. ஒரே கேள்வி, மத்திய அரசு டபுள் டிஜிட் வந்து உங்களுக்கு சொல்றாங்க, ஐயா இப்ப கடன் வந்திருக்கு, கடன் இவ்வளவு இதுக்கு வாங்கிட்டாங்க, இன்னும் ஒரு 21% இன்னும் 19% வாங்கி இன்னும் 2% தான் மிச்சம். அப்ப கடன் ஏன் அடபடவில்லை? அப்ப சம்பாதிச்ச பொருளாதாரம் எங்க போயிருக்கு? அப்ப யாருடைய பொருளாதாரம் பெருசா, அந்த கட்சிக்காரர்களோட பெருசா இருக்கா, இல்ல அந்த மாநிலத்தோட பொருளாதாரம் பெருசா இருக்கா? பொருளாதாரம் அது உயர்ந்த நிலையை அடைகிறது என்றால் கடன் வாங்குவதன் அவசியம் என்ன? இவ்வளவு கடன் எதுக்கு? ஒரு திட்டங்கள் கொண்ட கடனா இருக்கு, நாங்க கொண்டு வர முடியல, உரிமை தொகையை நிறுத்தணும் சொல்றீங்க. அப்ப இந்த பணம் எங்க போச்சு? அதே மாதிரி இந்த ஸ்டாலின் வந்து நாளைக்கு இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கூட பேர மாத்துவாங்க. உண்மையா பார்க்க போனா துறை அமைச்சர் அவர் தான், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் யாரு? உதயநிதி ஸ்டாலின். அவர் பேரு ஏன் போடல? நீங்க ஏன் ஸ்டாலின் பேரை போடுறீங்க? ஒவ்வொருத்தருக்கும் அவர் பேர் வந்து நீங்க உங்க உரிமை தொகை வந்து மாநில திட்டம் தானே, அந்த மாநில திட்டத்துடைய பொறுப்பாளர் யாரு? உதயநிதி ஸ்டாலின். அவர் பேர்ல வந்திருக்கணும். ஏன் போடாதீங்க? ஏன்னா போட்டாங்கன்னா மக்கள்கிட்ட எதிர்ப்பு அதிகமா இருக்கு, அதனால மாத்தணும்னு சொல்லிட்டு அமைதியாக சாந்தமாக இருப்பவர் ஸ்டாலின்ங்கிறது ஒரு ப்ரொஜெக்ஷன் பிம்பத்தை உருவெடுத்து திமுக மக்களுடைய வரி பணத்தை கொண்டு தன்னுடைய எலெக்ஷன் கம்பெனி தேர்தலுடைய பரப்புரையை செய்து முடிக்குது. இப்ப அதுதான் உண்மை. அவங்க கட்சியிலிருந்து செலவழிக்க வேண்டிய பணத்தை மக்களுடைய வரி பணத்தை வச்சு அவங்களுடைய பரப்புரையை செஞ்சு முடிக்கிறாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை. இது இல்லாம இருக்குமா? இப்ப சப்போசிங் வந்து பிரதமருடைய வீடுன்னு சொல்லி இதான் பேர் எழுதுறாங்க, அது ஹவுஸ் ஆவாஸ் யோஜனாங்கிற இந்த வீடு கட்டும் திட்டத்தை மத்திய அரசுங்க. அதே இது மோடி இல்லம் எழுதினா சும்மா இருப்பாங்களா? அப்ப திமுக கேக்குதுல, இன்னைக்கு மோடி இருக்காரு, நாளைக்கு யாராவது சௌகான் வராரு, அவர் பேர் மாத்தல, எப்படி நீங்க இருப்பீங்க? மோடிங்கிறது போடக்கூடாது அப்படி குரல் எழுப்புறாங்கல்ல. இப்பவே மக்கள் ஏன் உச்ச நீதிமன்றம் அதெல்லாம் பாக்கல? உச்ச நீதிமன்றத்துக்கு புரியவில்லையா? உச்ச நீதிமன்றம் முதலமைச்சர் பேரை போடுறீங்க, ஏன் இப்படி போடுறீங்க, ஏன் கேட்கல? இது மிகவும் வந்து வருத்தத்தக்க சூழ்நிலையில போயிருது. நீதிமன்றங்கள் எவ்வாறு செயல்படுகிறது என்பது கேள்விக்குறியாக தான் மக்கள் புரிஞ்சுப்பாங்க. அதனால இது வந்து நிச்சயமா நேற்றுக்கு வந்து இடைக்காலத்தை டிஸ்மிஸ் பண்றாங்க, இன்னைக்கு இடைக்காலத்தை அவங்களே இடைக்காலத்தை ஆர்டர் போடுறாங்க.
இது முன்னுக்கு பின்னா இருக்கிறது. அதாவது ஒவ்வொரு அமர்வு மாறும்போது ஒவ்வொரு அமர்வும் வேற விதமா செயல்படுகிறது. அதனால இரண்டு தீர்ப்புகளையும் என்னை பொறுத்த வரைக்கும் நேற்று வந்த தீர்ப்பு இன்னைக்கு தீர்ப்பு இரண்டையும் சேர்த்து வேற 3 பேர் இருக்கிற பெஞ்சில விசாரிச்சு இதுக்கான முற்றுப்புள்ளியை வைக்கணும். வழிகாட்டுதல் வேணும். மாநில அரசுனா யாருடைய பேரை வைக்கணும், முதலமைச்சர் பேரை தான் வைக்கணும் அப்படிங்கிறது வரணும். மத்திய அரசுக்கு பிரதமர் பேரை வைக்கணுங்கிறது ஒரு புரிதலாக ஏற்கனவே வந்துருச்சு புகைப்படங்களை குறித்து. ஆனா இன்னொரு பேர் வைக்கிற திட்டத்திலையும் ஒரு கட்டன் டேட்டா சொல்லுவாங்க, தீர்க்க தரிசனமாக அந்த மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்தாகணும். ரெண்டுமே முன்னுக்கு பின்னா இருக்கு. அதை பாத்துக்க மக்கள் வந்து பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க. பேரை சொல்லி வர்றதுனால ஒருத்தர் நல்லது செஞ்சுட்டாலும் ஏத்துக்க மாட்டாங்க. பேர் நல்ல பேரா இருக்கும், அவர் குணாதிசயங்கள் பேரா இருக்கும். இதெல்லாம் முக்கியமா இது கான்ஸ்டிடியூஷன் பேரு முதலமைச்சர்ங்கிறது. அந்த முதலமைச்சர் ஸ்டாலின் விட்டு அந்த முதலமைச்சர் கட் பண்ணிட்டு ஸ்டாலின் சொல்றாங்க. இது எந்த விதத்துல மக்கள் இது எப்படி உச்ச நீதிமன்றம் பார்த்துன்னு சொல்லி இது அரசியல் சொல்லி குழப்பி விட்டுருக்காங்க திமுக. அரசியலே கிடையாது, இது உண்மையான இறையாண்மைக்கு வைக்கிற ஒரு செக் பேலன்ஸ். இறையாண்மை கேள்விக்குறியாக்கிட்டாங்க இன்னைக்கு திமுக அரசு. அதை வந்து அதிமுக அரசுல தெளிவா எடுத்து சொல்லலன்னு நினைக்கிறேன். இல்லாட்டா நிச்சயமா அதை ஏற்றிருக்க மாட்டாங்க உச்ச நீதிமன்றம். அதான் என்னுடைய கருத்து.